நாட்டுப்புற பாடல் மண் வீசும் வாசனையும் சீமையோட கதை இருக்கு சின்ன பொண்ணு பாட்டுலதான் தெற்கு சீமையோட கதை இருக்கு பாக்கிய வரப்பு பாட்டு பாடும் மயிலே வலிய ஆட்டம் போடும் பாக்கிய வரப்பு பாடம் மயில வலியமரிச்சு ஆட்டம் போடும் கருப்பசாமி கோயில சுத்தி எங்க கரகாமல் எல்லாம் ஆடி வரும் கருப்பசாமி கோயில சுத்தி எங்க கரகாமல் எல்லாம் ஆடி வரும் மண்ணை வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் சின்ன பொண்ணு பாத்தையில தான் திக்கு சீமையோட கதை கோண கொண்ட கும்பலைங்க நல்லா கொசுவா சேர்ந்து ஆடி வர கும்பலைங்க நல்லா கொசுவாக சேர்ந்து ஆடி வர தானே தன்னானே அதை எடுத்து தப்பு தானே தன்னானே பாடி வர தானே தன்னானே அதை எடுத்து தப்பு தானே தன்னானே பாடி வர குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூடை சேர்த்த அச்சு வெல்லம் குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்த்த அச்சு வெல்லம் கொங்க வச்சு ஆடலைனா எங்க பொழுது கழிஞ்சி பாடலனா இங்க பொழுதைகள் போகாதுங்க மண்ணை வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் சின்ன பொண்ணு பாட்டையிலதான் தக்கு சீம